தூத்துக்குடியில் தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கடலில் நீராடி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைந்து அவர்களின் சந்ததிகளின் வாழ்வு செழிக்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு கடற்கரை மற்றும் ஆறுகளில் பொதுமக்கள் தர்ப்பணம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் தை அமாவாசை தினமான இன்று தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதலே குவிந்தனர். பொதுமக்கள் கடலில் நீராடிய பின் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். பின்னர் ஆலயம் சென்று வழிபாடு செய்தனர்.
இருக்கக்கூடிய இந்த புதிய தலைமுறை கடற்கரையில இந்த தர்ப்பணம் கொடுக்கிறது ஒரு விசேஷமானது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷம். அந்த காலகட்டங்கள்ல இன்றைய தினத்துல தை அமாவாசை பொழுது, இந்த தை அமாவாசை பொழுதுல தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய புதிய துறைமுக கடற்கரையில எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு போறாங்க. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, முன்னோர்கள் வந்து அவர்கள் வீட்டில் வந்து நிற்பார்கள். இன்னும் எப்பா எனக்கு ஒரு தண்ணி எள்ளு தண்ணியாட்டு அரைச்சியாப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேட்கக்கூடிய வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கைகளும் நம்மளுக்கு வளமாக இருப்பதற்கு முன்னோர்களுடைய பலம் வேணுங்கிறதுக்காக தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறது. இது தூத்துக்குடி கடற்கரை. அருகில்.